இந்த திருமண விழா கழகத்துடைய குடும்ப விழாவாக மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அண்ணன் தங்கபாண்டியனுடைய அன்பு மகன் தம்பி ராமன் அவருடைய திருமணத்தை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஆண்டு நடத்தி வைத்தார்கள். இந்த முறை இன்னொரு மகனுடைய திருமணத்தை இங்கே நான் நடத்தி வைப்பதற்கு எனக்கு அந்த வாய்ப்பை அளித்திருக்கிறார்கள். அதுக்கு நான் முதல்ல என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணன் தங்கபாண்டியனுடைய அவர்கள் கழகத்துடைய ஏற்றத்திற்காக உழைக்கின்ற உடன்பிறப்புகளில் மிக மிக முக்கியமானவர். மூன்று நாட்களுக்கு முன்பு விருதுநகருக்கு வருகை தந்த நம்முடைய மாண்பு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் அண்ணன் தங்கபாண்டியன் அவர்களுடைய பணிகளை உச்சி முகர்ந்து பாராட்டினார்கள். தலைவர் அவர்கள் அவர்கள் சாதாரணமாக யாரையும் பாராட்டிவிட மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் அவர்கள் ஒருவரை பாராட்டுகிறார் என்றால் அவருடைய பணி அத்தனை சிறப்பாக இருந்திருக்க வேண்டும். அந்த சிறப்புகளை பெற்றவர் தான் அண்ணன் தங்கபாண்டியன் அவர்கள். அண்ணன் தங்கபாண்டியன் அவர்கள் கழகத்துடைய அடிப்படை உறுப்பினராக பணிகளை தொடங்கியவர். படிப்படியாக செட்டியார்பட்டி பேரூர் கழக செயலாளர், வார்டு கவுன்சிலர், ஒன்றிய கழக செயலாளர், இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினர் என்று தன்னுடைய உழைப்பால் மக்கள் பணியால் உயர்ந்தவர் தான் அண்ணன் திரு தங்கபாண்டியன் அவர்கள். குறிப்பிட்டு சொல்லணும்னா இங்க ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தாரு, மோடி எங்க டேடி அப்படின்னு. அவரை வீட்டுக்கு அமிச்சு அவரை காலி செஞ்சவர் தான் அண்ணன் தங்கபாண்டியன் அவர்கள். விருதுநகர் தெற்கு மாவட்ட கழகத்தைச் சேர்ந்த அண்ணன் கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரன் அவர்கள் கழகத்துடைய கோட்டையாக தன்னுடைய மாவட்டத்தை வைத்திருக்கிறார் என்றால் அதற்கு அண்ணன் தங்கபாண்டியன் அவர்களுடைய பங்களிப்பும் உழைப்பும் மிக மிக முக்கியமானது. அண்ணன் கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரன் அவர்களையும் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களையும் பாராட்டி ஆக வேண்டும். சரியாக மூன்று நாட்களுக்கு முன்பு அவருடைய மாவட்டத்தில் முதலமைச்சர் வைத்து ஒரு நிகழ்ச்சியை நடத்திட்டார். இன்னைக்கு மூன்று நாட்களுக்கு பிறகு தூத்துக்குடி மாவட்டத்தில் என்னை வைத்து ஒரு திருமண நிகழ்ச்சியும் அவர் நடத்தி விட்டார் என்றால் அது அண்ணன் கே கே எஸ் ராமச்சந்திரனுடைய அவருடைய திறமை. குறிப்பாக தான் சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்ற நாள் முதல் தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஊதியத்தை மக்கள் நனிப்பண நலப்பணிகளாக மட்டுமே அளித்து வருகிறார் அண்ணன் தங்கப்பாண்டியன் அவர்கள். நேற்று கூட செய்தித்தாள்களை பார்த்தேன். தன்னுடைய ஊதியத்திலிருந்து நடைபாதை வியாபாரிகளுக்கு, அதேபோல் தன்னுடைய ஊதியத்திலிருந்து தள்ளு வண்டிகளை வாங்கி கொடுத்திருக்கின்றார் அண்ணன் தங்கப்பாண்டியன் அவர்கள். இப்படி தொடர்ந்து தன்னுடைய பணிகளால் தனக்கு மட்டுமன்றி கழகத்திற்கும் கழக அரசிற்கும் பெருமை சேர்த்து வரும் அண்ணன் தங்கப்பாண்டியனுடைய இல்ல திருமணத்தில் பங்கேற்பது உங்களோடு சேர்ந்து மணமக்களை வாழ்த்துவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இங்கே மாண்பு அமைச்சர்கள், கழக நிர்வாகிகள், முத்தமிழறிஞர் கலைஞருடைய உடன்பிறப்புகள், மணமக்களுடைய உறவினர்கள் என்ன எல்லோரும் மகிழ்ச்சியாக அமர்ந்திருக்கின்றோம். இங்கே நாமெல்லாம் மணமக்களை வாழ்த்தி பேசுகின்றோம், தமிழில் பேசிக்கிட்டு இருக்கிறோம், எல்லாருக்கும் புரிகிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறோம். இந்த திருமணம் சீர்திருத்த திருமணமாக, சுயமரியாதை உணர்வோடு சிறப்பான திருமணமாக இங்கே நடைபெற்றிருக்கிறது. ஆனால் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இதுபோல் திருமணம் செய்வதற்கு சட்டத்திலேயே இடம் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் தந்தை பெரியார் அறிமுகப்படுத்திய இந்த சுயமரியாதை திருமண முறையை சட்ட அங்கீகாரத்தை வழங்கினார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அதன் பிறகுதான் நிறைய பேர் சுயமரியாதை திருமணம் செய்யறதுக்கு முன் வந்தாங்க. இந்த பண்பாட்டு புரட்சி இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் நம்முடைய தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களும் தான். திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் தமிழர்களுடைய வீட்டு திருமணத்தை தமிழில் நடத்துறதுக்கு உரிமை கிடைச்ச கிடைக்காம போயிருந்திருக்கும். திருமண நிகழ்ச்சிகள்ல தமிழை கொண்டு வந்தது மட்டுமல்ல, கோயில் கருவறைக்குள்ளேயும் தமிழை கொண்டு வந்தது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தான். கோயிலில் உட்கார்ந்த தமிழ் மொழியை மட்டுமல்ல, தமிழர்களையே கொண்டு சென்ற ஆட்சி தான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி. இங்கே ஆண்களுக்கு நிகராக, இன்னும் சொல்ல போனால் ஆண்களை விட அதிகமாக மகளிர் வந்திருக்கீங்க, அமர்ந்திருக்கிறீங்க. ஆண்கள்லாம் மண்டபத்தில் ஓரத்தில் நின்றுட்டு இருக்காங்க, சேர் கிடைக்காம. மகளிர் தான் சேர்ல உட்கார்ந்து இருக்கிறீங்க. ஆனால் ஒரு காலத்தில் நிலைமை அப்படி கிடையாது. பெண்கள், மகளிர் வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு உரிமை கிடையாது, பள்ளிக்கூடத்தை போறதுக்கு உரிமை கிடையாது. இன்னும் சொல்லப்போனா நூறு வருஷத்துக்கு முன்னாடி பெண் மகளிர் மேலாடை உடுத்துறதுக்கு உரிமை கிடையாது. ஆனா இந்த உரிமையெல்லாம் தட்டி பறிச்சு அதெல்லாம் வாங்கி கொடுத்தவர் தான், அதற்காக குரல் கொடுத்தவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். அந்த சம்பிரதாயம், சடங்கு அப்படின்னு அதுக்கெல்லாம் பேர் வச்சாங்க. அந்த பிற்போக்குத்தனமான நடைமுறைகள்லாம் வேரோடு பிடுங்கி வீசி எறிந்தது நம்முடைய திராவிட இயக்கமும் நம்முடைய திமுக கழகமும் தான். முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தான் இந்தியாவிலேயே முதல் முறையா மகளிருக்கு குடும்ப சொத்துல சம உரிமையை கொடுத்தவர் நம்ம டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் மகளிருக்கு தேவையான பல திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கிறார். அதுல ஒரு சில திட்டங்களை மட்டும் இங்கே நான் குறிப்பிட விரும்புகின்றேன். முதலமைச்சரான பிறகு முதல் கையெழுத்து பெண்களுக்கு அந்த விடியல் பயண திட்டத்தை கொடுத்தார். கிட்டத்தட்ட ஒவ்வொரு மகளிரும் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வரைக்கும் அந்த திட்டத்தின் மூலம் சேமிக்கிறாங்க. அதே மாதிரி பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும், பள்ளிக்கூடத்துக்கு போகணும், படிக்கணும். பள்ளிக்கூடத்துக்கு போனால் மட்டும் பத்தாது, காலேஜுக்கு போகணும், மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு அரசு பள்ளியில படிச்சு எந்த உயர்கல்வி படிக்க எந்த காலேஜுக்கு போனாலும் அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டம் அப்படின்னு ஒன்று கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லை, பல பெண்கள் காலையில எந்திரிச்சு இப்போ குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும்.
பசியோடு அமுச்சிடுவாங்க, சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது. ஆனா இன்னைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் இந்தியாவிலேயே முதல் முறையா முதலமைச்சர் காலை உணவு திட்டம்னு ஒன்று தொடங்கி ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட இருபது லட்சம் குழந்தைங்களுக்கு காலை உணவு திட்டம் நம்முடைய முதலமைச்சர் செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தேர்தல் அறிக்கையில சொன்ன ஒரு திட்டம். ஒவ்வொரு மாதமும் சென்ற ஆண்டு செப்டம்பர் ஆண்டு மாதம் முதல் இன்று வரை ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை வழங்கிட்டு இருக்கிறாங்க. அதுல சில குறைபாடுகள் இருக்கு, சில குறைகள் இருக்கு. விரைவில் அதையும் சரி செய்யப்பட்டு அனைத்து தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வழங்கப்பட இருக்கின்றது. இதையெல்லாம் நீங்கள் மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்க வேண்டும். மணமக்கள் இருவருக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள் தான், சுயமரியாதை திருமணம். உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை, அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அழகான ஒரு தமிழ் பெயர்ல பேர் வைங்க அப்படின்னு கூறிக்கொண்டு மணமக்களை உங்கள் அனைவரின் சார்பாக வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.